السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد ابن عبد الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه الإمام البخاري في صحيحه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அன்பு நேயர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா முஸ்லிம்களாகிய எங்களிடமிருந்து தியாகத்தை விரும்புகிறான். எந்த ஒரு மனிதர் அவனுடைய மார்க்கத்துக்காக, தீனுக்காக, ஷரீஅத்துக்காக இந்த உலகத்திலே தியாகம் செய்வாரோ அந்த தியாகத்துக்குரிய பிரதிபலிப்பை, அதற்குரிய கூலியை அல்லாஹ் மௌத்துக்கு முன்னால் அவர்களுக்கு கொடுக்காமல், அதை காண்பிக்காமல் அல்லாஹ் அவரை மௌத்தாக்க மாட்டான். எந்த ஒரு குடும்பம் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு, தீனுக்கு, ஷரீஅத்துக்கு தியாகம் செய்யுமோ அந்த தியாகத்தையும் அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டான். அதற்குரிய கூலியை, வெகுமதியை அல்லாஹ் நிச்சயமாக கொடுத்தே தீருவான். அந்த வகையிலே இந்த உலகத்திலே பாரிய சாதனைகளை செய்த மிகப்பெரிய ஒரு தியாகி ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் செய்த தியாகத்தை அல்லாஹ் வீணாக்கவில்லை. கியாமத்து பரியந்தம் அது உலகத்திலே நினைவு கூறப்பட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் எத்தனையோ கிரிகைகளை மார்க்கத்திலே எங்களுக்கு கடமையாக்கியிருக்கிறான். ஹஜ்ஜை எடுத்துக்கொள்ளுங்கள், உம்ராவை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கே இருக்கக்கூடிய சஃபா மருவா, அந்த தொங்கோட்டம், அதே போன்று ஷைத்தானுக்கு கல்லெறிவது, இப்படியாக பல நிகழ்வுகளெல்லாம் இதற்கு பின்னாலெல்லாம் பல வரலாறுகள் பதிந்திருக்கிறது. அது போலவே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்த உலக வரலாற்றிலே முஸ்லிம்களுடைய சிறப்பான ஒரு வரலாற்று இடமாக கருதப்படக்கூடிய ஒன்றுதான் அதிசயம் கண்ட அற்புத நீரூற்று, அந்த ஸம்ஸம் நீரூற்று. அது எப்படி உருவாக்கப்பட்டது, அப் அது எப்படி பாதுகாக்கப்பட்டது, இன்று வரைக்கும் அது எவ்வாறு இருக்கிறது, அந்த அந்த கிணற்றுக்குள்ளால் இருக்கக்கூடிய அந்த ஸம்ஸம் நீர் எவ்வளவு தூய்மையானது, பரிசுத்தமானது, அதனுடைய தன்மைகள் என்ன, அதை கொடுத்தால் குடித்தால் என்ன பல பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைக்கிறது என்பதை நானும் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆம் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும் ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய தாய் ஹாஜர் அம்மையாரையும் தனியாக பாலைவன பூமியிலே விட்டுவிட்டு இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், நீங்கள் புறப்பட வேண்டும் மார்க்கத்தை உலக மக்களுக்கு பரப்புவதற்காக, போதிப்பதற்காக. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் மக்காவிலிருந்து இந்தியா வரைக்கும் வந்தார்களாம். அதற்கு பிறகு பாலைவன பூமியிலே இவர்கள் இருக்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தாகத்தால் கதறுகிறார்கள், கத்துகிறார்கள். கொண்டு வந்த தண்ணீரும் முடிந்து விட்டது. ஹாஜர் அம்மையார் என்ன செய்கிறார்கள் என்றால், சஃபா அந்த மலைக்கு மேலால் ஏறி பார்க்கிறார்கள், தண்ணீர் கிடைக்கிறதா என்று. தண்ணீர் இல்லை. சஃபாவிலிருந்து பார்க்கிறார்கள், மருவா அந்த மலையிலே தண்ணீர் இருப்பது போன்று, காணல் நீர் என்று சொல்கிறோமே அது போன்று தென்படுகிறது. ஓடோடி போய் பார்க்கிறார்கள், அங்கேயும் தண்ணீரை காணவில்லை. இப்படியாக பல தடவைகள் ஓடினார்கள். அதற்கு பிறகு வானவர் கோமான் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தார்கள். இஸ்மாயில் நபி அவர்களுடைய அந்த கால் பாதத்துக்கு பக்கத்திலே தன்னுடைய பெரும் விரலால் நிலத்தை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அங்கிருந்து அதிசய நீரூற்று வெளியாக ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு அந்த தாய் ஹாஜர் அம்மையார் ஓடி வந்தார்கள். நீண்ட வரலாறு கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, சுருக்கமாக தொட்டு தொட்டு காட்டுகிறேன். ஓடி வந்து அவர்கள் ஜம் ஜம் என்று சொல்லி அதை அப்படியே அந்த மண்ணால் நாங்கள் கிணற்றை சுட்டி சுத்தி நாங்கள் ஒரு மதிலை கட்டுவோமே அது போன்று அவர்கள் கட்டினார்கள் மண்ணால். அதற்கு பிறகு தாங்களும் தண்ணீரை குடித்தார்கள், மகனுக்கு குடிப்பதற்கும் கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே வானத்திலே பறவைகள் வட்டாரமிட்டு கொண்டது. வியாபாரிகள் எல்லாம் பார்க்கிறார்கள், ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது போலும். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த இடத்துக்கு வந்து பார்க்கிறார்கள். அந்த ஸம்ஸம் கிணற்றை அவர்கள் கண்டுவிட்டார்கள். ஹாஜர் அம்மையாரிடத்திலே அனுமதி கேட்டு தண்ணீரையும் குடித்து அதே இடத்திலே அவர்கள் அந்த டென்ட் அடித்து, அதாவது கூடாரங்களை கட்டி இரண்டு மூன்று நாட்கள் தங்கினார்கள். இது வியாபாரிகளுக்கெல்லாம் கேள்விப்படுகிறது. அந்த பாதையிலே போகக்கூடிய வரக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் அதற்கு பக்கத்திலே வந்து தண்ணீரை குடித்து களைப்பாரிவிட்டு செல்லக்கூடிய ஒரு இடமாக அது மாறிவிட்டது. பிற்காலத்திலே ஒரு நகரமாக கூட மாறிவிட்டது. காபத்துல்லாஹுடைய நிர்வாக பொறுப்பு, அதே போன்று ஸம்ஸம் கிணற்றை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு அனைத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து செய்தார்கள். அவர்கள் மௌத்தாகிறார்கள். அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஸம்ஸம் கிணற்றை பாதுகாத்தார்கள். மக்கமா நகருடைய தலைமைத்துவத்தை பெற்று அந்த வேலை திட்டங்களை எல்லாம் செய்து வருகிறார்கள். அவர்களும் மரணிக்கிறார்கள், மௌத்தாகிறார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய தாய் வழி பாட்டனார் அவர்களுடைய குடும்பம்தான் ஜுருஹூம் என்கின்ற ஒரு கபீலா, ஒரு கோத்துரம். அந்த கோத்திரத்திலே இருந்தவர்கள் அதை நிர்வகித்தார்கள். ஸம்ஸம் கிணற்றையும் மக்காவையும் காபத்துல்லாஹ்வையும் நிர்வகித்து வந்தார்கள். காலப்போக்கிலே அவர்களுடைய நடவடிக்கைகள் மோசமாக மாறத் தொடங்கியது. ஹஜ்ஜிக்கு வரக்கூடிய ஹாஜிகளை எல்லாம் அவர்களுக்கு துன்பங்கள் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுடைய பொருட்களை அவர்கள் பறித்தெடுக்கிறார்கள், பணங்களை திருட ஆரம்பிக்கிறார்கள். இவைகளையெல்லாம் பார்க்க முடியாமல் மக்காவிலே எத்தனையோ கோத்துரங்கள், கபீலாக்கள் இருந்தது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த ஜுருஹூம் என்கின்ற கோத்துரத்தை இரவோடு இரவாக விரட்டி அடித்து விட வேண்டும், இந்த பொறுப்பை எல்லாம் நாங்கள் எடுத்து நல்ல முறையிலே நிர்வகிக்க வேண்டும் என்று இரவோடு இரவாக விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்திலே ஜுர்ஹூம் என்கின்ற அந்த கோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அடையாளம் தெரியாதவாறே ஸம்ஸம் கிணற்றை மூடிவிட்டார்கள். மூடும் பொழுது காபத்துல்லாஹுக்குள்ளால் இருந்த தங்கத்தால் செய்யப்பட்ட மானுடைய வடிவிலே இருந்த இரண்டு சிலைகளை எடுத்து அதற்குள்ளால் போடுகிறார்கள். ஹஜருல் அஸ்வத் அந்த கல்லையும் எடுத்து போடுகிறார்கள். அதே போன்று வாள்கள் இருந்தது, இரும்பு வாள்கள் இருந்தது, அதையும் கிணற்றுக்குள்ளால் போட்டு மண்ணை போட்டு அடையாளம் தெரியாதவாறே மூடிவிட்டு இரவோடு இரவாக சென்று விட்டார்கள். பல காலங்கள் கழிகிறது. அப்துல் முத்தலிஃபுடைய அந்த காலத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஒரு நாள் இரவு காபாவுக்கு பக்கத்திலே தூங்கிக் கொண்டிருந்தார்கள். கனவு காண்கிறார்கள். ஸம்ஸம் கிணறு இருக்கக்கூடிய இடம், அதை நீங்கள் தோண்ட வேண்டும் என்கின்ற உத்தரவும் பிறப்பிக்கப்படுகிறது. காலையிலே கண் விழித்து அவர்களுடைய மகன் ஹாரிஸ் என்பவரை அழைத்து கொண்டு அவர்கள் புறப்பட்டு போய் அதை அடையாளம் கண்டு அதை அப்படியே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அதை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். அதை தோண்டி தோண்டும் பொழுது அந்த தங்க மான் சிலைகளை எடுத்து அதை உருக்கி வைத்தார்கள். அந்த வாள்களை எடுத்தார்கள், அதை உருக்கினார்கள், காபாவுக்கு கதவாக போட்டார்கள். அந்த தங்க மான் சிலையை உருக்கி அந்த தகடாக அமைத்து அந்த க கதவுக்கு மேலால் அமைத்தார்கள். தோண்டிக்கொண்டே தோண்டிக்கொண்டே போகிறார்கள். அந்த நேரத்திலே ஹஜருல் அஸ்வத் அது வெளிப்படுகிறது, அந்த கல் தென்படுகிறது. அல்லாஹு அக்பர் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த சப்தத்தை குறைஷிகளும் கேட்டுவிட்டார்கள். ஓடோடி வந்து விட்டார்கள் அந்த இடத்துக்கு.
எங்களுக்கும் இதிலே பங்கு வேண்டும் என்று சொல்கிறார்கள் குறைஷியர்கள். சொன்னார்கள் அப்துல் முத்தலிஃப், இல்லை இல்லை இல்லை, இது எனக்கு மாத்திரம் அல்லாஹ் கொடுத்த ஒரு கிஃப்ட், அதனால் எனக்குத்தான் இது, நான் தான் இதை பாதுகாக்க வேண்டும், நிர்வகிக்க வேண்டும். அங்கே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இதற்கு தீர்ப்பு எடுப்பதற்காக அவர்கள் ஷாம் நாட்டிலே குறிபார்க்கக்கூடிய ஒரு பெண்ணிடத்திலே செல்கிறார்கள். போகக்கூடிய வழியிலே அவர்கள் கொண்டு போன தண்ணீரும் முடிந்து விட்டது. அப்துல் முத்தலிஃப் என்ன செய்கிறார் என்றால், வானத்தின் பக்கமாக பார்த்து அவர்கள் துஆ கேட்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு மாத்திரம் மழையை பொழிய வைத்தார். அந்த நேரத்திலே குறைஷியர்கள் விளங்கிக் கொண்டார்கள், அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் தான் இது, எனவே அவர்கள் தான் அதை நிர்வகித்து வந்தார்கள். ஆம் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த வகையிலே அந்த ஸம்ஸம் கிணறு இன்று வரைக்கும் பாதுகாப்பாக இருக்கிறது. அதன் மூலமாக உலக மக்கள் தண்ணீரை குடித்து பிரயோஜனம் எடுக்கிறார்கள். இந்த ஸம்ஸம் கிணற்றுக்குள்ளால் இருக்கக்கூடிய தண்ணீரை குறித்து அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எத்தனையோ ஹதீஸ்களை நாங்கள் பார்க்க முடியுமாக இருக்கிறது. சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னமா இன்னஹா முபாரகத்துன், அது பரக்கத்து செய்யப்பட்டது, அந்த தண்ணீர் பரக்கத்து செய்யப்பட்டது. இன்னஹா தஆமு துஉம், யார் அதை பசித்த நிலைமையிலே குடிக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய பசியை நீக்கி விடுவான். வஷிஃபாஉ சுகும், ஒருவர் தன்னுடைய நோய் குணமாக வேண்டும் என்ற நோக்கத்தோடு குடித்தார், அல்லாஹ் நோயையும் குணப்படுத்தி விடுகிறான். எனவே அவ்வளவு பரக்கத்துகள் நிறைந்தது. உணவுக்கு அது உண அது பசிக்கு உணவாக இருக்கிறது, தாகத்துக்கு அது நீராக இருக்கிறது, தாகத்தை போக்கிவிடக்கூடியது. அவ்வளவு பரக்கத்தானதுதான். அது மாத்திரமல்ல, அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ஸம்ஸம் லிம ஷுரிபலா, ஸம்ஸம் நீர் இருக்கிறதே எந்த நோக்கத்துக்காக குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்பதாக சொன்னார்கள். ஒருவர் தன்னுடைய நோயெல்லாம் தீர வேண்டும் என்று ஒருவர் குடிக்கிற குடித்தால் நோயை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் குணப்படுத்துவார். ஒருவர் தன்னுடைய கடனெல்லாம் தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒருவர் குடித்தால் கடனை அல்லாஹ் நிவர்த்தி செய்து விடுவான். ஒருவர் தனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சினைகள், சோதனைகள் அனைத்தும் தீர வேண்டும் என்று குடித்தால் அனைத்துக்கும் அல்லாஹ் விமோசனத்தை ஏற்படுத்தி விடுகிறான். எந்த நோக்கத்துக்காக அது குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும் என்பதாக சொன்னார்கள். ஆம் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, யோசித்து பாருங்கள், அந்த நீருடைய மகத்துவம் எங்களுடைய உள்ளத்திலே இருக்கிறதா? இப்பொழுது நாங்கள் அந்த ஸம்ஸம் நீருடைய அந்த குணங்களை பற்றி பார்ப்போம், அதனுடைய தன்மைகளை பற்றி பார்ப்போம். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், காய்ச்சல் இருக்கிறதே, இந்த காய்ச்சல் நரகத்துடைய நெருப்புடைய சூட்டின் வெளிப்பாடாகும். எனவே நீங்கள் ஸம்ஸம் நீரை குடித்து உங்களுடைய காய்ச்சலை குளிராக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரி என்கின்ற கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நோய்க்கு இது மருந்தாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜேர்மன் நாட்டை சேர்ந்த எத்தனையோ மருத்துவர்கள் இந்த ஸம்ஸம் நீரை எடுத்து ஒரு ஆராய்ச்சி செய்தார்கள். ஆராய்ச்சி செய்துவிட்டு ஆராய்ச்சியின் முடிவிலே அவர்கள் வியப்பாக எழுதுகிறார்கள், யாரொருவர் ஸம்ஸம் நீரை தொடர்ந்து குடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு கேன்சர் நோய் வராது, புற்றுநோய் வராது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தொடர்ந்தும் சொல்கிறார்கள், அது யார் குடித்து வருகிறாரோ அவருடைய உடம்பிலே அலர்ஜிக் என்று சொல்கிறோமே அது ஏற்படாது, பல் சார்ந்த நோய்கள் ஏற்படாது, அதே போன்று ஒற்றை தலை தலைவலி இருக்கிறது அது ஏற்படாது, கண் சார்ந்த நோய்களும் ஏற்படாது, கண்ணுடைய பார்வை கூடும். எனவே இதை தொடர்ந்து குடித்து வர வேண்டும். அவ்வளவு பெரிய நோய் நிவாரணமாக இந்த ஸம்ஸம் நீர் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மொரோக்கோ நாட்டை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர், ஒரு பெண், அவருக்கு புற்றுநோய் ஏற்படுகிறது. டாக்டர்களெல்லாம் கைவிட்டு விட்டார்கள், உங்களை குணப்படுத்த முடியாது. அந்த பெண்ணுடைய உடம்பும் அலங்கோலமாக மாறிவிட்டது. பார்ப்பதற்கே கவலையான ஒரு நிலைமை. அந்த பெண் இந்த ஹதீஸை படிக்கிறார். மா ஸம்ஸம் லிம ஷுரிபலா, எந்த நோக்கத்துக்காக ஸம்ஸம் நீர் குடிக்கப்படுகிறதோ அந்த நோக்கம் நிறைவேறும், ஸம்ஸம் நீர் எங்களுடைய நோய்களை குணப்படுத்தும் என்கின்ற அந்த ஹதீசுகளை எல்லாம் செய்திகளை எல்லாம் படித்து அந்த பெண் நியத்து வைக்கிறாள், நான் மக்கமா நகருக்கு போக போகிறேன், ஸம்ஸம் நீரை குடித்து என்னுடைய நோய்க்கு நான் ஷிஃபாவை பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அப்படியே மக்கமா நகருக்கு வந்து சில காலங்கள் தங்கியிருந்தார்கள். எந்த ஒரு சாப்பாட்டையும் சாப்பிடவில்லை, எந்த ஒரு குடிப்பானங்களையும் குடிக்கவில்லை, ஜூஸ் வகைகளை குடிக்கவில்லை. வெறுமனே அவர்கள் குடித்தது ஸம்ஸம் நீரை மாத்திரம்தான். காலப்போக்கிலே அல்லாஹ் அந்த கேன்சர் நோயை, அந்த புற்றுநோயை குணமாக்கிவிட்டான். பார்ப்பதற்கே அலங்கோலமாக இருந்த அந்த உடம்பு அங்கே பளபளக்க ஆரம்பிக்கிறது, அழகாக மாறுகிறது. அந்த பெண் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதனுடைய மொழிபெயர்ப்பை நான் சொல்கிறேன். அல்லாஹுவை நீ மறந்து விடாதே என்கின்ற புத்தகத்திலே தனக்கு நடந்த இந்த நிலைமைகளையெல்லாம் அழகான முறையிலே அந்த மொரோக்கோ நாட்டு அந்த ஊடகவியலாளர் எழுதி வைத்திருக்கிறார். எனவே நோய்களை குணப்படுத்தக்கூடிய அபார சக்தி கொண்டது அந்த ஸம்ஸம் நீர். அது மாத்திரமல்ல, அந்த ஸம்ஸம் கிணற்றுக்குள்ளால் இருக்கக்கூடிய தண்ணீர் ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு பம்ப் பண்ணப்படுகிறது, உறிஞ்சி எடுக்கப்படுகிறது. ஹஜ்ஜுடைய காலத்திலே சுமாராக ஒரு கோடி இருபது லட்சம் லீட்டர்ஸ் அங்கே தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது என்று தகவல்கள் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, சவுதி அரேபியாவுடைய ஹரம் ஷரீஃபுடைய அங்கே இருக்கக்கூடிய சில புள்ளிக்கணக்குகள் விவரங்கள் சொல்கிறது. ஒவ்வொரு நாளும் எவ்ரிடே அங்கே இரண்டு லட்சம் கப்ஸ் பாவிக்கப்படுகிறது, யூஸ் பண்ணப்படுகிறது. அந்த பிளாஸ்டிக் கப் வைத்திருப்பார்களே, ஒவ்வொரு நாளும் ரெண்டு லட்சம் கோப்பைகள் பாவிக்கப்படுகிறது ஸம்ஸம் நீர் குடிப்பதற்காக. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். எவ்வளவு எடுத்தாலும் குறையாத நீரூற்று. அங்கே என்ன செய்கிறார்கள் என்றால், உலகத்திலே இருக்கக்கூடிய அதிநவீன ராட்சத நீர்ப்பம்பிகளை அங்கே பொருத்தி வைத்திருக்கிறார்கள். சொல்லப்படுகிறது, ஒரு நிமிடத்திலே ஒரு நிமிடத்திலே சுமாராக எட்டாயிரம் லீட்டர்களை அந்த நீர் பம்பி அங்கே உறிஞ்சி வெளியே எடுக்கிறது. எவ்வளவுதான் எடுத்தாலும் அது குறைய மாட்டாது. அது மாத்திரமா, ஹஜ்ஜிக்கு உம்ராவுக்கு செல்கிறோம், நாங்கள் போத்தலிலே நிறைத்து கொண்டு ரூமுக்கு எடுத்து போகிறோம். நாட்டுக்கு திரும்ப திரும்பும் பொழுது எவ்வளவு லீட்டர்களை எடுத்து கொண்டு வருகிறோம். எவ்வளவுதான் எடுத்தாலும் எடுக்க எடுக்க அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு நாளும் அது குறைய மாட்டாது. அது மாத்திரமல்ல, அந்த ஸம்ஸம் நீர் இருக்கிறதே, அதை குடிப்பதின் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பெரிய பரக்கத்துகள் இருக்கிறது. சொல்லப்படுகிறது, நிஸ்ஃபு ஷஅபான் இருக்கிறது, அதாவது நிஸ்ஃபு ஷஅபான் பதினைந்தாவது இரவு, பராத்துடைய இரவு. அந்த இரவிலே ஸம்ஸம் கிணற்றுக்குள்ளால் ஒரு அதிசயம் நடக்கிறதாம். என்ன அதிசயம் தெரியுமா? அந்த நீர் நறுமணமாக தொடங்குகிறது, நறுமணம் வீசுகிறது, அந்த தண்ணீர் இனிப்பாக மாறுகிறது என்பதாக மிகப்பெரிய உலமாக்கள் அவர்களுடைய கிரந்தங்களிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். தாரிஹு மக்கா என்கின்ற கிரந்தத்திலே இந்த செய்திகளெல்லாம் பார்க்க முடியுமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அந்த ஸம்ஸம் நீரை எடுத்து அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஆராய்ச்சி நிலையங்களிலே அவர்கள் ஆராய்ச்சி செய்தார்கள். எப்படிப்பட்ட ஆராய்ச்சி தெரியுமா? இந்த ஸம்ஸம் நீர் எவ்வளவு காலம் வைத்தாலும் மாசுபடாது, அது பழுதடையாது. அவர்கள் இரண்டு போத்தல்களை எடுத்தார்கள். எடுத்து ஒரு போத்தலிலே தண்ணீரை, ஸம்ஸம் நீரை நிரப்பி ஸம்ஸம் நீரை நிரப்பி போத்தலை மூடி போட்டு மூடி வைத்தார்கள். இன்னும் ஒரு போத்தலிலே ஸம்ஸம் நீரை நிரப்பி மூடியை போடாமல் வைத்தார்கள். இரண்டு போத்தல்களையும் சுமாராக பதினான்கு வருடங்கள் அப்படியே பாதுகாப்பாக வைத்தார்கள். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு இரண்டு போத்தல்களையும் எடுத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். ஆராய்ச்சியின் முடிவாக அவர்கள் அந்த வித்தியாசமான முறையிலே அவர்கள் வியப்பாக அதிசயத்தை எழுதுகிறார்கள். இரண்டு போத்தல்களுடைய தண்ணீரையும் நாங்கள் ஆராய்ச்சி செய்து பார்த்தோம், சுவையிலே எந்த மாற்றமும் இல்லை. மூடி போட்ட போத்தலுடைய தண்ணீரும் மூடி போடாத போத்தலுடைய தண்ணீரும் சுவையிலே எந்த மாற்றமும் இல்லை, எந்த டிஃபரண்ட்டும் இல்லை, இரண்டும் ஒத்ததாகவே இருந்தது. நிறத்திலே எந்த மாற்றமும் இல்லை, வாடையிலே எந்த மாற்றமும் இல்லை என்று அவர்கள் அதிசயமாக அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவ்வளவு அருமையான நீர்தான் ஸம்ஸம் நீர். எனவே எங்களுடைய வீட்டுக்குள்ளால் நாங்கள் அதை எடுத்து வைக்க வேண்டும். யோசித்து பாருங்கள், எங்களுடைய வீடு வீடுகளிலே விக்ஸ் பாம் இருக்கிறது, பெனடோல் இருக்கிறது. சிறிய சிறிய நோய்கள் வந்துவிட்டால் நாங்கள் கை மருந்துகளை செய்கிறோம். எத்துணை பேருடைய வீட்டிலே ஸம்ஸம் நீர் இருக்கிறது. இந்த நீரையும் நாங்கள் எடுத்து வாழ்க்கையிலே ஷிஃபாவாக நாங்கள் குடித்து வர வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஆரோக்கியத்துக்கு இதை குடித்து வர வேண்டும். எங்களுடைய குழந்தைகளுக்கு அதிகாலையிலே கொடுக்க வேண்டும். நாங்கள் வெறும் வயிற்றோடு கொடுக்க வேண்டும். பால் கொடுப்பதற்கு முன்னால், நாங்கள் இதர சாப்பாடுகளை கொடுப்பதற்கு முன்னால் அந்த குழந்தைகளுக்கு இந்த ஸம்ஸம் நீரை கொடுத்து வந்தால் இன்ஷா அல்லாஹ் நோய்களை விட்டு பாதுகாக்கலாம். நாங்களும் குடித்து வந்தால் நோய்களை விட்டு பாதுகாக்கலாம். எங்களுடைய பிள்ளைகளிலே சிலர்கள் படிக்காமல் இருக்கலாம், ஓதாமல் இருக்கலாம், புத்தி குறைவாக இருக்கலாம். நாங்கள் கவலைப்படுவோம், நல்ல முறையிலே படிக்க வேண்டும், புத்தி கூர்மையாக வேண்டும், நல்ல டேலண்டாக மாற வேண்டும் என்று. ஆம், அதற்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்து இருக்கிறது, அதுதான் ஸம்ஸம் நீர். அதை தொடர்ந்து குடித்து வந்தால், அதை குடிக்கும் பொழுது ஒரு துஆ இருக்கிறது, அதை கேட்டு வந்தால் நிச்சயமாக அறிவாற்றல் பெருகும், எங்களுடைய புத்தி கூர்மையாகும். மறைமுகமான ஞானங்களை அல்லாஹ் உள்ளத்திலே போட்டு அதை உதிக்க வைப்பான். உலகத்திலே குர்ஆன் இருக்கிறது. குர்ஆனுக்கு எத்தனையோ விரிவுரையாளர்கள் விளக்கம் எழுதியிருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான ஒருவர் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஸம்ஸம் நீர் அருந்துவதற்கு முன்னால் ஒரு துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ், பிரயோஜனம் அளிக்கக்கூடிய இல்மை, அறிவை உன்னிடத்திலே கேட்கிறேன். வரிஸ்கன் வாசிஆ, யா அல்லாஹ், விசாலமான அந்த சம்பாத்தியத்தை உன்னிடத்திலே கேட்கிறேன், என்னுடைய ரிஸ்கிலே விசாலத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ். மின் குல்லிதா, சகலவிதமான நோய்களை விட்டும் என்னை பாதுகாரியா அல்லாஹ். வகுசில் பிஹி கல்வி, யா அல்லாஹ், இந்த ஸம்ஸம் நீரின் மூலமாக என்னுடைய கல்வை நீ கழுவு யா அல்லாஹ், சுத்தமாக்கியா அல்லாஹ் என்று இதை ஓதிவிட்டுத்தான் ஸம்ஸம் நீரை குடிப்பார்கள். ஆம் கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அதனுடைய பரக்கத்தின் மூலமாக அவர்கள் குர்ஆனுக்கே விளக்கம் எழுதக்கூடிய ஒரு முஃபஸ்ஸிராக அவர்கள் மாறினார்கள் என்றால் ஸம்ஸம் நீர் அவ்வளவு பெரிய பரக்கத்து மிக்கது. எனவே அந்த ஸம்ஸம் நீரை நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் குடித்து வருவோம். அதன் மூலமாக எல்லா பரக்கத்துகளையும் எல்லா நலவுகளையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எனவே யா அல்லாஹ், அந்த ஸம்ஸம் நீருடைய அந்த பாக்கியங்களை, அந்த அதனுடைய பரக்கத்துகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக எங்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் பாலிப்பாயாக, எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.